TamizharThalaivar. TamizharThalaivar இன்னைக்கு நம்ம வாசிக்க போகிற புத்தகம் periyar EVR வாழ்க்கை வரலாறு. ஆக்கியோன் திரு சாமி சிதம்பரனார். periyar சுயமரியாதை பிரச்சார நிறுவன வெளியீடு வெளியிட்ட புத்தகம். அறிவுக்கடல் அச்சகம் வேப்பேரி அவர்கள்தான் அச்சிடப்பட் அச்சிட உதவியவர்கள். பொருளடக்கம் இவையெல்லாம் இருக்கு. இதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது முன்னுரை. பெரியாரின் தந்தையார் வெங்கடநாயக்கர், பெரியாரின் தாயார் அன்னையார் சின்னத்தாயம்மையார். முன்னுரை பார்க்கலாம். periyar EVR அவர்களை பற்றி அறியாதவர்கள் எவரும் இலர். ஒவ்வொரு துறையிலும் அவர் மிக முற்போக்கான கருத்துடையவர். மதத்துறையில் அவர் கருத்து மிக முற்போக்குடையது. எல்லா மதங்களும் ஒழிந்து தீர வேண்டும். மதம் மக்களுடைய அறிவை தடைப்படுத்தக்கூடாது. உரிமையை பறிமுதல் செய்யக்கூடாது. மதத்தின் மூலம் ஒருவரை ஒருவர் ஏமாற்றுவதற்கு இடம் இருக்கக்கூடாது. மக்கள் அனைவரும் ஒன்றென்னும் உண்மை நிலவ வேண்டும். இவை வாயளவில் அல்லது நூலளவில் இருத்தல் போதாது, நடைமுறையில் இருக்க வேண்டும். இக்கொள்கைகளுக்கு ஆதரவு தருவது மதமாயினும் சரி, அல்லது அரசியலாயினும் சரி, அல்லது வேறு எதுவாயினும் சரி, அவைகளை வரவேற்க வேண்டும். இக்கருத்து பெரியாருக்கு உண்டு. தன் மதலில் மதத்தில் வெறியும் பிற மதத்தில் வெறுப்பும் உடையவர்களுக்கு இக்கொள்கை நஞ்சாக இருக்கும். ஆதலால் பெரியாரை மதத்துரோகி என்றும் நாத்திகர் என்றும் தூற்றுவோர் ஒரு சிலர். சமூகத்துறையிலும் periyar கருத்து மிக முற்போக்கானது. இப்பொழுதுள்ள சமூக அமைப்பு பல பிரிவினைகளுக்கு பிரிவினைகளுக்கு இடமானது. உயர்வு தாழ்வுக்கு தாழ்வுகளுக்கு அடிப்படையானது. சண்டை சச்சரவுகளுக்கு காரண காரணமானது. மக்களுக்குள் ஒற்றுமை தோன்றுவதற்கு இடம் அளிக்காதது. பிற நாட்டினர் ஆதிக்கம் செலுத்துவதற்கு வழிகோலியது. ஆதலால் இப்பொழுதுள்ள சமூக அமைப்பு அடியோடு மாற வேண்டும். மக்கள் எல்லாம் ஒரு குலமாகும் படியான புதிய சமூகமாக மாற வேண்டும் என்னும் கருத்துடையவர் periyar. ஆதலால் இவரை வகுப்புவாதி என தூற்றுகின்றனர் ஒரு சாரார். வகுப்பு பிரிவினைகளை நிலைத்திருக்க வேண்டும், நாம் அவ்வகுப்புகளில் மேல் ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்னும் கருத்துடைய உண்மை வகுப்புவாதிகளே பெரியாரை வகுப்புவாதி என கூறுகின்றனர்.
அரசியல் துறையிலும் இவருடைய போக்கு மிக முற்போக்கானது. சமதர்மமே எனது அரசியல் நோக்கம் என்று கூடியிரு கூடி வருகின்றனர். இக்காரணத்தால் பணக்காரர்கள் இவரை வெறுக்கின்றனர். முதலாளித்துவத்தை நிலைக்க வைக்க விரும்பும் தேசியவாதிகள் இவரை வெறுக்கின்றனர். இவ்வாறு மதம், சமூகம், அரசியல் ஆகிய மூன்றிலும் periyar ஒரு புரட்சிக்காரராக விளங்குகிறார். periyar ஒரு மதவாதியாக இருந்து பின்னர் மத புரட்சிக்காரராக மாறவில்லை. ஒரு சமூகவாதியாக இருந்து பின்னர் சமூக புரட்சிக்காரராக மாறவில்லை. ஒரு முதலாளித்துவவாதியாக இருந்து பின்னர் சமதர்மவாதியாக மாறவில்லை. பிறப்பிலேயே மத புரட்சிக்காரராக பிறந்தார். சமூக புரட்சிக்காரராக பிறந்தார். சமதர்மவாதியாக பிறந்தார். இளமை முதல் இன்று வரை இவர் கொள்கையில் மாறுதல் இல்லை. விளையாட்டுப் பருவத்தில் இவரிடம் இயற்கையில் அமைந்திருந்த குணங்களே பிற்காலத்தில் இவருடைய கொள்கைகளை கொள்கையாக மாறின. சொற் பெருக்கல் பெருக்குகளாக வழிந்தன. ஒரு இயக்கமாக உருப்பட்டன. தன் கொள்கையை விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை இவரிடம் எப்பொழுதும் இருந்ததில்லை. தன் கொள்கைக்கு பிறர் இணங்கி வர வேண்டும். பிறர் கொள்கைக்கு இவர் இணங்க மாட்டார். ஒரு சீர்திருத்தவாதிக்கு இருக்க வேண்டிய குணம் இதுவே. புத்தர், சாக்ரடீஸ், கன்ஃபூஷியஸ், இயேசு கிறிஸ்து, முகமது நபி போன்ற பெரியார்கள் தங்கள் கொள்கைகளில் வெற்றி பெற்றதற்கு காரணம் இதுவே. அவர்கள் பகைவர்களால் பல துன்பங்களுக்கு ஆளாகியும் தங்கள் கொள்கைகளில் எள்ளளவும் விட்டுக் கொடுக்காத உறுதியுடையவர்களாயிருந்தனர். இன்றைய சீர்திருத்தவாதிகளில் இத்தகைய உறுதியுடையவர் periyar ஒருவரே. ஆதலால் இவர் உலகப் பெரியாராவார். இவரை பற்றி பகைவர்கள் கொள்கை இல்லாதவர், கொள்கையை விட்டுக் கொடுப்பவர், கட்சி மாறுகிறவர், கட்சியை காட்டிக் கொடுப்பவர் என்றெல்லாம் பழி கூறுவர். இப்பழி ஆதாரமற்ற பொறாமை பேச்சு. இவருடைய பொதுஜன செல்வாக்கை குறைக்கும் கெடு நினைப்புடன் கூறும் கூற்று. இவர் கட்சி மாறி இருப்பதும் உண்மை. காங்கிரசிலிருந்து மாறினார். ஏன்? அதன் போக்கு தன் கொள்கைக்கு மாறாக இருந்தது. தன் கொள்கைக்கு காங்கிரஸை திருப்ப முயன்றார். முடியவில்லை. அதனால் அதை விட்டு விலகினார். இதுவே இவருடைய கொள்கையில் இவருக்குள்ள உறுதியான பிடிப்பை காட்டுவதாகும். இன்று periyar tamizhar தலைவராக விளங்குகின்றார். சில ஆண்டுகளுக்கு முன் இவரை தூற்றியவர்களும் இன்று போற்றுகின்றனர். தமிழ் மக்கள் இவர் சொற்களை சொற்கள் ஒவ்வொன்றையும் தங்கள் வாழ்க்கையை உயர்த்தும் செல்வங்கள் என்று கருதுகின்றனர்.
இத்தகைய பெரியாரின் வாழ்க்கை வரலாற்றை அறிய ஆவல் கொள்வது எவருக்கும் இயல்பு. அறிய வேண்டுவது அவசியம். இவர் ஏன் ஒரு மத புரட்சிக்காரராக இருக்க வேண்டும்? சமூக புரட்சிக்காரராக இருக்க வேண்டும்? அரசியல் புரட்சிக்காரராக இருக்க வேண்டும்? இப்புரட்சிகளை இவர் விரும்புவதற்கு காரணம் என்ன என்பவைகளை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். periyar எவ்வாறு தமிழர் தலைவரானார்? இவருடைய வாழ்க்கையில் இதுவரையில் செய்துள்ள செயல்கள் யாவை? அச்செயல்களால் யாருக்கு நன்மை? அவருக்கா, பொதுமக்களுக்கா? இவைகளை எல்லாம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை அறிந்தால் உணர்ந்து கொள்ளலாம். பெரியார்களின் வாழ்க்கை வரலாறுகள் நமக்கு படிப்பினைகளை ஊட்டும். பெரியார்களின் வாழ்க்கை வரலாறுகளை படிப்பவர்கள் பல உண்மைகளை அறிவர். தாங்களும் அப்பெரியார்களை போன்றவர் போன்ற உறுதியுடையவர்களாக இருக்க விரும்புவர். உண்மை உடையவர்களாக ஆசை கொள்வர். உழைப்பு உடையவர்களாக நடக்க முயற்சி செய்வர். இக்கருத்துடனேயே பல பெரியார்கள் வரலாறுகளும் எழுதப்படுகின்றன. தமிழ் மக்கள் அனைவரும் நமது periyar EVR அவர்களின் வாழ்க்கை வரலாறை அறிய வேண்டும். அவரை போன்று சீர்திருத்தவாதிகளாக வேண்டும். தமிழ் மக்கள் உலகிற்கு வழிகாட்டிகளாக நிற்கக்கூடிய சிறந்த ஒரே சமூகமாக வேண்டும் என்னும் கருத்தே என்னை இதை எழுதத் தூண்டியது. இதில் பெரியாரது பிறப்பு முதல் இறப்பு வரையிலும் உள்ள வரலாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. பெரியாரின் பெற்றோர் வரலாறு, அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்ற விதம், இவருடைய இளமை பருவம், குறும்புகள், வாலிப விளையாட்டு, குடும்ப வாழ்வு, பெரியாரின் வாழ்க்கை துணைவியார் வரலாறு, பெரியாரின் துறவு கோலம், பொது வாழ்வு, பொது வாழ்வில் வெற்றி பெற்றதற்கான காரணங்கள், அரசியல் வாழ்வு, பிற நாட்டு சுற்று பிரயாணங்கள், கொள்கையை நிறைவேற்றுவதில் இவருக்குள்ள உறுதி, அஞ்சாத தன்மை, இடைவிடாத உழைப்பு, பகைவர்களால் இவருக்கு நேரும் துன்பங்கள், இவர் சிறைப்பட்ட காரணங்கள் ஆகிய எல்லா செய்திகளும் இவ்வரலாற்றில் எழுதப்பட்டுள்ளன. இவர் வரலாறு படிக்க படிக்க சுவை பயக்கக்கூடியது. இதில் வியக்கத்தக்க நிகழ்ச்சிகள் பல, திடுக்கிடத்தக்க நிகழ்ச்சிகள் பல, துக்கிக்கத்தக்க நிகழ்ச்சிகள் பல, நகைக்கத்தக்க நிகழ்ச்சிகள் பல பொதிந்துள்ளன. இதில் குறிக்கப்பெற்றுள்ள நிகழ்ச்சிகள் முற்றும் உண்மையானவை. periyar வரலாற்றை விரிவாக எழுத வேண்டும் என்று தூண்டிய தோழர்கள் பலர். periyar அவர்களே தமது வாழ்க்கை வரலாற்றை எழுதியிருப்பார்களாயின் அது மிக நன்றாக இருக்கும். பல உண்மை நிகழ்வுகளையும் விடாமல் எழு எடுத்து கூறுவதாக இருக்கும். பல ஆண்டுகளாக பல தோழர்கள் அவரை வேண்டிக் கொண்டதுண்டு, உங்கள் வாழ்க்கை வரலாற்றை நீங்கள் நீங்களே எழுதி முடிக்க வேண்டும் என்று. இவ்வாறு வேண்டிக் கொண்டவர்களில் யானும் ஒருவன். ஆனால் அவர் தன்னை தன்னை பற்றி தானே எழுதி கொள்ள விரும்பாத காரணத்தாலோ அல்லது ஓய்வில்லாத காரணத்தாலோ அல்லது வேறு எக்காரணத்தாலோ எழுதவில்லை. அவர் இந்தி எதிர்ப்பின் பொருட்டு சிறைப்பட்டிருந்த காலத்திலாவது வாழ்க்கை வரலாற்றை எழுதுவாரென்று எதிர்பார்த்தனர் பலர். அப்பொழுதும் அவர் எழுதத் தொடங்கவில்லை என்று தெரிந்தது. அதன் பிறகே தோழர்கள் தூண்டுத தூண்டுதலின் மேல் யான் இம்முயற்சியில் ஈடுபட்டேன். இதை எழுவது எழுதுவதற்கு உதவியாக இருந்த வகையில் முதன்மையானது குடியரசு பத்திரிகையே. இன்னும் நவ சக்தி பத்திரிகை, பெரியாருடைய சொற்பொழிவுகள், சில சமயங்களில் periyar தன்னை பற்றி எழுதிய குறிப்புகள், பெரியாரை பற்றி பல தலைவர்களும் பத்திரிகைகளும் பல சமயங்களில் கூறியவைகள் இதை எழுவது எழுதுவதற்கு துணை செய்தன. திரு we Kalyana Sundara Mudaliar, Kaivalya Swamiyar, E V Krishnaswamy Naicker, S Gurusamy ஆகிய தோழர்கள் பெரியாரை பற்றி பல செய்திகள் தெரிவித்தனர். பெரியாரின் குடும்ப வாழ்க்கையை பற்றி குறிப்புகள் பெரும்பாலும் காலஞ்சென்ற நாகம்மையார் வாயிலாகவே அறியப்பட்டவை. இவைகளை திரு எஸ் சி சிவகாமு மூலம் கேட்டுணர்ந்தேன். இவ்வாறு periyar சிறைக்குள்ளிருக்கும் போதே எழுதி முடிக்கப்பட்டது. ஆயினும் அப்பொழுது வெளியிட முடியவில்லை. இதை பெரியாரிடமே காட்டி திருத்தம் பெற வேண்டும் என்னும் நோக்கத்துடன் அச்சி அச்சு ஏற்றாமல் நிறுத்தப்பட்டிருந்தது. நல்ல வேளையாக பெரியாரும் சிறை விடுதலை பெற்றார். இதன் பின் தமிழ் நூல் நிலையத்தார் இதன் பல பகுதிகளை பெரியாரிடம் படித்துக் காட்டி பல திருத்தங்கள் பெற்றனர். நான் எழுதியதை காட்டிலும் புதிதாக பல செய்திகள் சேர்க்கப்பட்டன. தவறாக எழுதப்பட்ட சில செய்திகள் திருத்தப்பட்டன. இதனால் இது சிறிதும் தவறு இல்லாததும் சுருக்கமாக எல்லா நிகழ்ச்சிகளையும் ஏறக்குறைய எடுத்து காட்டுவதுமாக ஒரு உண்மை வரலாறாயிற்று. இவ்வரலாற்றை அவசர அவசரமாக சில நாட்களில் இடைவிடாமல் உட்கார்ந்து எழுதி முடித்தது ஒன்றே நான் செய்த வேலை. எழுதியதை திருப்பி படித்து பார்ப்பதற்கு கூட எனக்கு நேரம் கிட்டவில்லை. இதில் பல திருத்தங்கள் செய்தவர்களும் மேலே கூறிய தோழர்களிடம் படித்துக் காட்டி அவர்கள் மூலம் பல செய்திகளை தெரிந்து கொண்டவர்களும் தமிழ் நூல் நிலையத்தார்களே. ஆகவே இப்புத்தகத்தை பற்றி கூறப்படும் புகழ்ச்சி அல்லது இகழ்ச்சி எல்லாவற்றை எல்லாவற்றுக்கும் நிலையத்தாரே பொறுப்பாளிகள். இவ்வளவு முயற்சியுடன் இப்புத்தகத்தை வெளியிட முன்வந்த நிலையத்தார்க்கு என் நன்றி உரியதாகுது.
இதை எழுதுவதற்கு தூண்டிய தோழர்களுக்கும் நன்றி செலுத்துகின்றேன். தமிழ் மக்கள் அனைவரும் இப்புத்தகத்தை படித்து பெரியாரின் வாழ்க்கை வரலாற்றை உணர்ந்து ஒவ்வொருவரும் அவரை போன்று புரட்சி மனப்பான்மை படைத்தவராக வேண்டும் என்பதே எனது ஆவல். அதற்கு இவ்வாறு உதவி செய்யும் என்று நம்புகின்றேன். இவ்வரலாறு அதற்கு இவ்வரலாறு உதவி செய்யும் என்று நம்புகின்றேன். எனது நம்பிக்கை வீணாகாதென்பது உறுதி. சென்னை, பத்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. அன்புடன், சிதம்பரம். இப்புத்தகம் periyar வாழ்ந்த காலத்தில் எழுதப்பட்டது என்பது ஒரு சிறப்பு. அவரின் காலகட்டத்திலேயே இந்த புத்தகம் நன்கு திருத்தம் பெற்று அவரின் மேற்பார்வையில் இது இந்த வரலாறு, அவருடைய வரலாறு வெளியிடப்பட்டுள்ளது. மிக சிறப்பான ஒரு விஷயம். இதை நாம் மேலும் பார்க்க, மேலும் நான் வாசிக்க ஆவலுடன் இருக்கிறேன். நன்றி.